Hosurல உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. 9585178703 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to STS Hosur. இன்றைக்கி ப்ராப்பர்ட்டி பார்க்கறதுக்காண்டி நம்ம எங்கே போய்ட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர்லேருந்து பாகலூர் ரோட்டில் ட்ராவல் பண்ணுறப்ப நல்லூர் செக் போஸ்ட் இருக்குது. அந்த நல்லூர் செக் போஸ்ட்டில் நல்லூர் ரோட்டில் போனோம் அப்படின்னா செயின் ஃபார்ம் அப்படின்னு ஒரு லேஅவுட் இருக்குது. நல்லூர் வில்லேஜ் வரும், அந்த வில்லேஜ் தாண்டினோடனே வரும். இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தரப்போகிறேன். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஜெயின் ஃபார்ம் லேஅவுட்டில் வந்துருக்கூடிய இந்த பிளாட்டோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 30க்கு 45, டோட்டலாக 1350 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. நல்லூர் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது ஒரு இண்டிவிஜுவல் பிளாட் சேல், காலி வீட்டு மனை. இதை நீங்கள் பை பண்ணிவிட்டு இம்மீடியட்டாக வந்து பில்ட் பண்ணலாம். ஏன்னா இதுக்கு பேக் சைடு வந்து நிறையா நியூ லேஅவுட்ஸ்லாம் டெவலப் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு அப்ரூவ்ட் சைட். இதனுடைய ஃபேஸிங் வந்து ஈஸ்ட் அண்டு சவுத் ரெண்டு சைடுமே ரோடு இருக்குது. இங்கேருந்து உங்களுக்கு நியர்பையில் அட்வைத், குருகுலம் ஸ்கூல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு 1 கிலோமீட்டரில் ரீச் ஆயிடலாம். இங்கேருந்து சர்ஜாபுரா வழியாக பெங்களூருக்கு ஜாப் போகிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஹோசூருக்கும் உங்களுக்கு நியர்பையில் வரும். சிப்காட் 2 அதுக்கு வந்து இந்த நல்லூர்லேருந்து பேக் சைடு ஒரு ரூட் இருக்குது. ஸோ அது வழியாக நீங்கள் ஒரு 3 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிங்கன்னா பேகப்பள்ளி சிப்காட் 2 நீங்கள் ரீச் ஆயிடலாம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியோட டோட்டல் ப்ரைஸ் வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து 2600 ருபீஸ். இதில் வந்து நெகோஷியபிள் இருக்குது. யாருக்காவது இந்த ப்ராப்பர்ட்டி தேவை அப்படின்னா இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அது ஒரு அர்ஜென்ட் சேல். இது சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா 9585178703 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகலை, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். பை.